வணக்கம். நாடிய பொருள் கைகூடும், ஞானமும் புகழும் உண்டாம். வீடியல் வலிய தாக்கும், வேரியங் கமலை நோக்கும், நீடிய அரக்கர் சேனை நீரு பட்டழிய வாகை சூடிய சிலை ராமன் தோல்வழி கூறுவார்க்கே. JANGAM TV நேயர்களை குரு பெயர்ச்சியின் வாயிலாக இரண்டாவது முறையாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி கொள்கிறேன். 2024 மே மாதம் 1ஆம் தேதி நிகழவிருக்கும் குரு பெயர்ச்சியில் ஒரு விசேஷமான தன்மை உண்டு. சென்ற ஆண்டு நிகழ்ந்த குரு பெயர்ச்சி பெரும்பாலும் ஒரு ஆண்டு முழுவதும் ராகுவோடு இணைந்திருந்ததால் 12 ராசிக்காரர்களுக்கும் குருவினால் கிடைக்கக்கூடிய நற்பலன்கள் பெருமளவில் தடைபட்டிருந்தது. ஆனால் இந்த முறை குரு ஏற்கனவே சுப ராசியாகிய ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாவதால் அனைத்து ராசியினருக்குமே குருவினால் இந்த ஆண்டு மிகச்சிறந்த நற்பலன்கள் ராசி வாரியாக ஏற்பட காத்திருக்கின்றது. இனி 12 ராசிக்காரர்களுக்கும் ராசி வாரியாக நாம் பலன்களை பார்ப்போம். முதலில் மேச ராசி. இந்த ராசி அன்பர்களுக்கு ஸ்ரீ குரு பகவான் உங்கள் ராசிக்கு வாக்கு, தனம், குடும்பம் என்று சொல்லக்கூடிய 2ஆம் இடத்திற்கு பயிற்சியாகிறார். ஏற்கனவே உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்தில் சனியும் 6ஆம் இடத்தில் கேதுவும் அமர்ந்திருப்பது மிக நல்ல யோக கிரக அமைப்புகள் ஆகும். குடும்பத்தில் திருமணம், நிச்சயதார்த்தம், சீமந்தம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் மேசராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு முக்கியமாக நடக்கும் பலன்கள். உங்கள் ஜனன ஜாதகத்தில் நல்ல தசாபுத்திகள் நடக்குமானால் வீடு கட்டும் யோகமும் இந்த ராசியினருக்கு இந்த ஆண்டு உள்ளது. வேலை இல்லாமல் இருப்பவர்களுக்கு நல்ல வேலையும், சொந்த தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இதுவரை இருந்த இடையூறுகள் நீங்கி வருமானம் நிச்சயமாக உயரும். இந்த ஆண்டில் உங்கள் உடல் ஆரோக்கியம் மேம்படும். கல்வி கற்கும் மாணவ மாணவியருக்கு பாடங்களில் மனம் தீவிரமாக ஈடுபடும். நினைவுத்திறன் மேம்படும். போட்டித் தேர்வுகளில் வெற்றி கிட்டும். 6ஆம் இடமான கன்னியில் அமர்ந்திருக்கும் கேதுவை குரு பார்ப்பதால் மனதில் துணிச்சல் ஏற்படும். வேலையில் நல்ல இட மாறுதல் ஏற்படும். உங்கள் ராசிக்கு 8ஆம் இடமான விருச்சிகத்தை குரு பார்ப்பதால் வில்லங்க விவகாரங்கள் விலகும். பூமி, வீடு போன்றவற்றில் இருந்த பிரச்சனைகள் மேசராசியினருக்கு நிச்சயமாக நீங்கிவிடும். இன்சூரன்ஸ், காப்பீடு, ஷேர் மார்க்கெட் போன்றவற்றில் ஈடுபட்டுள்ள மேசராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு அதிக ஆதாயம் கிட்டும். உங்கள் ராசிக்கு 10ஆம் இடமான மகரத்திற்கு குரு பார்வை ஏற்பட்டுள்ளது. வேலை, தொழில் போன்றவற்றில் உள்ள இடையூறுகள் நீங்கிவிடும். மேலும் மனதிற்கு இனிய வேலை மாறுதல்கள் ஏற்படும். 12ஆம் இடத்தில் நிலை கொண்டுள்ள ராகுவினால் கடின உழைப்பும் அலைச்சலும் ஏற்படும். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள். உணர்ச்சி வசப்படாமல், கோபம் கொள்ளாமல் எல்லோரிடமும் அனுசரித்தும் விட்டு கொடுத்தும் செல்வது நல்லது.
12ஆம் இடத்தில் உள்ள ராகுவிற்கு மட்டும் நாம் பரிகாரம் செய்தால் போதுமானது. ராகுவிற்கான பரிகாரம் சனிக்கிழமை தோறும் அருகில் உள்ள புராதன திருக்கோயில் ஒன்றில் நல்லெண்ணெய் தீபம் சமர்ப்பித்து இந்த ஒரு ஆண்டுக்கு வழிபட்டு வாருங்கள். இந்த ராசி அன்பர்களுக்கு மென்மேலும் நல்ல பலன்கள் நடக்க வாய்ப்பு உள்ளது. அடுத்து ரிஷபராசி. ரிஷபராசி அன்பர்கள், ஸ்ரீ குரு உங்களின் ராசிக்கு வருகிறார். ஜென்மகுரு வனத்திலே என்ற பேச்சுக்குள் எல்லாம் செல்ல வேண்டாம். ரிஷபம் என்ற சுபத்தன்மையுள்ள ராசிக்கு குரு வருகிறார் என்ற கணக்கில் தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படி பார்க்கும்போது ஏற்கனவே உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தில் சனியும் அதற்கு மேலாக 11ஆம் இடத்தில் ராகுவும் இருப்பது ஒரு சிறந்த யோக கிரக அமைப்பு. உங்கள் ராசியில் நிலை கொண்டுள்ள குரு உங்கள் ராசிக்கு 5ஆம் இடமான கன்னியை பார்ப்பது எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை உருவாக்கும். ஏற்கனவே 5ஆம் இடத்தில் கேது இருப்பதும் அதற்கு குரு பார்வை கிட்டுவதும் தீர்த்த தல யாத்திரை போன்ற ஆன்மீக சம்பவங்கள் நடக்கும். சுற்றுலா செல்வதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி தரும். நீண்ட நாட்களாக கோயிலுக்கு நேர்ந்து கொண்டவர்களுக்கு நேர்த்தி கடனை செலுத்தும் வாய்ப்பு உருவாகி உள்ளது. இதன் மூலம் தெய்வ மற்றும் குலதெய்வ அனுகிரகத்தால் உங்கள் குழந்தைகளின் கல்வி, திருமணம், குழந்தை பேறு போன்ற நல்ல நிகழ்வுகள் இந்த ஆண்டு ரிஷபராசியினருக்கு கூடி வரும். குருவின் 7ஆம் இட பார்வையால் திருமணம், வெளியூர் மற்றும் வெளிநாட்டு வேலை வாய்ப்புகளும் இந்த ராசியினருக்கு தேடி வரும். குருவின் 9ஆம் பார்வை மூலம் நாம் ஏற்கனவே சொன்ன அதிர்ஷ்ட வாய்ப்புகள், தந்தை வழி சொத்துக்கள் மூலமான ஆதாயங்கள் கிட்டும். 10ஆம் இட சனியால் வேலை மற்றும் தொழிலில் சற்று சிரமம் ஏற்பட்டாலும் ஊதிய உயர்வு மற்றும் இடம் மாறுதல், சக ஊழியர்களின் ஆதரவு போன்றவை ராகுவின் மூலம் கிட்டும். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் மாலை நேரத்தில் சிவாலயத்தில் உள்ள ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியை மனமுருகி வழிபட்டு நெய் தீபம் ஏற்றி வாருங்கள். மிகச்சிறந்த பரிகாரமாக ரிஷபராசியினருக்கு இது உள்ளது. மிதுன ராசி அன்பர்களுக்கு ஸ்ரீ குரு பகவான் 12ஆம் இடமான ரிஷபராசிக்கு வருகிறார். 12ஆம் இடத்து குருவால் பொதுவாக குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படும். வெளிநாடு மற்றும் வெளி மாநில வேலைகளுக்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வேலை கிட்டும் என்பது ஒரு பொதுவான விதியாகும். கடந்த வருடங்களில் இந்த ராசியினருக்கு ஏற்பட்டிருந்த அஷ்டமத்து சனியின் தாக்கம் முற்றிலும் விலகிவிட்டது. என்றாலும் 9ஆம் இடத்து சனி மற்றும் 10ஆம் இடத்தில் அமர்ந்துள்ள ராகுவினால் அலைச்சலும் வேலைப்பளுவும் அதிகரித்தே காணப்படும். பணம், பொருள் போன்றவை களவு போகக்கூடும். நீங்கள் மலைபோல் நம்பியிருந்த ஒரு சிலர் உங்களை கைவிட்டு விடக்கூடும். அதனால் யார் மீதும் அதிக நம்பிக்கை கொண்டு அவர்களிடம் கொடுக்கல் வாங்கல் வைத்துக் கொள்ளாதீர்கள். இன்னும் சரியாக ஒரு வருடத்திற்கு மிதுன ராசி அன்பர்களுக்கு இது.
திருமண முயற்சிகளில் தடைகள் ஏற்படும். சில தருணங்களில் உங்கள் மகன் அல்லது மகனுக்கு தவறான வரனை நிச்சயித்து விடும் ஆபத்து உள்ளது. எனவே நன்கு விசாரித்து முடிவெடுக்கவும். வேலை மற்றும் தொழில் செய்பவர்கள் சக ஊழியர்களுடன் சற்று அனுசரித்து நடந்து கொள்ளுங்கள். மேலதிகாரிகளுடன் பேசும் பொழுதும் பழகும் பொழுதும் இந்த ராசிக்காரருக்கு எச்சரிக்கை தேவை. ஏனெனில் சனி சற்று அனுகூலமில்லாத நிலையில் தொடர்கிறார். கணவன் மனைவி இந்த ஒரு வருடத்திற்கு கண்டிப்பாக விட்டு கொடுத்து நடந்து கொள்ளுங்கள். ஒற்றுமை குறைவினால் இந்த ராசியினருக்கு பாதிப்பு உண்டாகும். உங்களுக்கு மட்டுமல்லாது அது உங்கள் குடும்பத்தினரையும் குழந்தைகளையும் சேர்த்தே பாதிக்கும். அதனால் கண்டிப்பாக இந்த ஒரு வருடத்திற்கு மிதுன ராசி கணவன் மனைவியினர் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது மிக அவசிய தேவை. மற்றபடி உங்கள் ராசிக்கு 4ஆம் இடம், 6ஆம் இடம், 8ஆம் இடத்திற்கு குருவின் பார்வை உள்ளதால் எதுவும் எல்லை மீறாது என்பதுதான் குரு கொடுக்கும் உத்தரவாதமாகும். உங்களுக்கு பரிகாரம் என்றால் நிச்சயமாக தினசரி சூரிய நமஸ்காரம் செய்வதும், வெள்ளிக்கிழமை மாலை நேரத்தில் உங்கள் வீட்டிற்கு அருகில் உள்ள ஏதேனும் ஒரு கோயிலில் நெய் தீபம் ஏற்றி இறை தரிசனம் செய்வது மிகச் சிறந்த பரிகாரமாக மிதுனத்திற்கு சொல்லப்படுகிறது. கடகராசி அன்பர்களுக்கு ஸ்ரீ குரு பகவான் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்திற்கு பயிற்சியாகிறார். பொதுவாக 11ஆம் இடம் என்பது லாபஸ்தானம் ஆகும். மனோ அபிலாசைகளை நிறைவேற்றி வைக்கும் இடம் இது. உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்தில் ராகு அமர்ந்து ராகுவுக்கு வீடு கொடுத்த குரு 11ஆம் இடத்தில் அமர்வது என்பது எதிர்பாராத திடீர் தன வரவையும் அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் உருவாக்கி தரும் கிரக நிலை இது. உங்கள் ஜாதகத்தில் தற்சமயம் ராகு தசையோ அல்லது குரு தசையோ லக்னத்திற்கு நல்ல இடங்களில் அமர்ந்து சுப பலத்தோடு தசை நடக்குமானால் பலன் ரெட்டிப்பாகி உங்கள் வாழ்க்கை தரமே இந்த ஆண்டு நல்ல விதமாக மாறிவிடும். ஆயினும் தற்சமயம் உங்களுக்கு அஷ்டமத்து சனி நடைபெறுகிறது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். நான் மேலே கூறிய பலன்கள் சற்று தட்டு தடுமாறித்தான் நடக்கும். செய்யும் தொழில், பார்க்கும் வேலை, குடும்பத்தில் குழப்பம், வாக்குவாதங்கள் போன்ற அனுகூலமில்லாத பலன்கள் அவ்வப்போது தலைதூக்கும். குழந்தைகளால் மன நிம்மதி குறைவதும், சட்டென்று நிலைமை மாறி மனதில் நிம்மதி பிறப்பது போன்ற கலவையான பலன்கள் இந்த கடகராசிக்கு இந்த ஆண்டு முழுவதுமே நடக்கும். திருக்கணித பஞ்சாங்கப்படி அடுத்த ஆண்டு ஏப்ரல் மாதத்தில் தான் சனி பெயர்ச்சியாகிறது. அடுத்த ஆண்டு ஏப்ரல் மாதத்தில் சனி பெயர்ச்சியாகவே உங்களுக்கு அஷ்டமத்து சனி விலகி விடுகிறது. அதுவரை அனைத்து விஷயங்களிலும் விட்டு கொடுத்து பொறுமையை காக்கவும். இந்த குரு பெயர்ச்சியினால் கிடைக்கும் நன்மைகளை தக்க வைத்துக் கொள்வது மிகவும் கடினம்தான். இருப்பினும் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் தன்னம்பிக்கையும் முயற்சியும் உங்களை தடுமாறாமல் பார்த்து கொள்ளும். குருவின் பார்வை 5ஆம் இடத்திற்கும் 7ஆம் இடத்திற்கும் இருப்பதால் மனைவி, குழந்தைகள், விஷயத்தில் சிரமங்கள் ஏற்பட்டாலும் உடனுக்குடன் அவை அனைத்தும் நீங்கிவிடும். ஆரோக்கியத்தில் அலட்சியமாக இருக்க வேண்டாம். சிறு பிரச்சனையாக இருந்தாலும் மருத்துவ ஆலோசனை பெறுவது நல்லது. இரவு நேரத்தில் நீண்ட தூர பிரயாணங்களை தவிர்க்கவும். பொதுவாக வாகனங்களை செலுத்தும் போது கவனமாக இருக்கவும். அதேபோல் தரக்குறைவான உணவகங்களில் உணவு உண்ணாதீர்கள். இத்தகைய கிரக நிலைகள் இருக்கும் பொழுது எல்லோரும் எல்லா நிலைகளிலும் நியாயமில்லாமல் நம்மிடம் நடந்து கொள்வார்கள். பொறுமையும் சமயோஜிதமும் இப்பொழுது மிக மிக அவசியம் இந்த கடகராசியினருக்கு. மாணவ மாணவியர் உங்கள் நண்பர்களுடன் நெருங்கி பழகுவதை ஓராண்டிற்கு நிறுத்தி வையுங்கள். சோம்பலை விட்டு ஒழித்து பாடங்களில் கவனத்தை செலுத்துங்கள். இந்த ராசிக்காரர்களுக்கு பரிகாரமாக குலதெய்வம் கோயிலுக்கு ஒரு முறை சென்று வருவது மிக உத்தமமான பலனை தரும். மறைந்த முன்னோர்களுக்கு தவறாமல் திதி திவசம் கொடுக்கவும். அனுதினமும் காகத்திற்கு 3 சாத உருண்டைகள் வைக்கவும். சிம்மராசி அன்பர்களுக்கு ஸ்ரீ குரு பகவான் 10ஆம் இடத்திற்கு வருவது ஒரு வகையில் நன்மை அளிக்கக்கூடிய பெயர்ச்சிதான். நற்காரியங்களில் மனம் பிரவேசிக்கும். நல்லோர் நட்பு கிடைக்கும். மனம் மிகவும் யதார்த்த நிலைக்கு சென்றுவிடும். இந்த இடத்தில்தான் சிக்கல்கள் உருவாகும். அதாவது உங்களின் பெருந்தன்மையான குணத்தை பயன்படுத்தி உங்களில் சிக்கலை மாட்டிவிடக்கூடிய கிரக நிலை இந்த கிரகம். எனவே உறவினர் நண்பர்களிடம் உங்கள் சொந்த பிரச்சனைகளை விரிவாக பகிர்ந்து கொள்ள வேண்டாம். அதே போன்று மகனுக்கோ மகளுக்கோ சிம்ம ராசியாக இருந்தால் அவர்களுக்கு தவறான இடத்தில் பெண்ணோ மாப்பிள்ளையோ அமைந்துவிடும் வாய்ப்பு உள்ளது. இதை எதற்காக கூறுகிறேன் என்றால், நண்பர்கள் மற்றும் திருமண வாழ்க்கையை குறிக்கும் 7ஆம் இடத்தில் சனி இருப்பதும் 8ஆம் இடத்தில் ராகு இருப்பதும் ஆகும். பிறகு அடுத்த வருடத்தில் 7ஆம் இடத்தில் ராகும் 8ஆம் இடத்தில் அஷ்டமத்து சனியாகவும் வர இருப்பது மிக முக்கிய காரணமாகும். இப்போதைய குரு பெயர்ச்சியினால் நமக்குள் உருவாகும் நல்ல எண்ணங்கள், யதார்த்த குணங்கள் அடுத்து வரும் சில ஆண்டுகளுக்கு நம்மை மிகப்பெரிய துன்பங்களுக்கு ஆளாக்கி விடக்கூடும். சிம்மராசியில் பிறந்த பருவ வயதினருக்கு காதல் என்ற வலையில் இப்பொழுது சிக்கிவிடக் கூடாது. இந்த ராசியினருக்கு இடம், வீடு போன்ற ஸ்திர சொத்துக்கள் அமையும் நேரம் இது. ஆனால் வில்லங்க விவகாரம், சட்ட சிக்கல் ஏதேனும் உள்ளதா என்று பார்த்து வாங்கவும். சிம்மராசி மாணவ மாணவியருக்கு மனம் கல்வியில் தீவிரமாக ஈடுபடும். கல்வியில் சிறந்த முன்னேற்றத்தை அளிக்கக்கூடிய காலகட்டம் இது. முக்கியமான தேர்வு நேரங்களில் வயிறு சம்பந்தப்பட்ட கோளாறுகள், யூரினரி டிராக்கில் தொற்று மற்றும் மாதவிடாய் பிரச்சனைகள் ஏற்படும் வாய்ப்பு உள்ளதால் உணவு விஷயத்தில் சரியானதை தேர்ந்தெடுத்து உண்ணவும். கணவன் மனைவி ஒற்றுமை குறைவு மற்றும் உடல்நல பாதிப்பு ஏற்பட்டு விடாமல் பார்த்து கொள்ளவும். உத்தியோகம் மற்றும் தொழில்துறை அன்பர்கள் தங்கள் துறைகளில் கவனமாக இருத்தல் அவசியம். ஏனென்றால் நண்பர்கள் எதிரிகளாகும் கிரக அமைப்பு இப்பொழுது உங்களுக்கு உள்ளது.
இவை அனைத்திற்கும் எளிய பரிகாரமாக உங்கள் வீட்டு பூஜை அறையில் மாலை 6 மணிக்கு தினந்தோறும் விளக்கேற்றி வையுங்கள். சனிக்கிழமை தோறும் சனீஸ்வரன் இருக்கும் ஆலயத்திற்கு சென்று 5 நல்லெண்ணெய் தீபங்களை சமர்ப்பித்து வாருங்கள். கன்னிராசி அன்பர்களுக்கு நீண்ட நாட்களுக்கு பிறகு மிக நல்ல கிரக மாறுதல் ஏற்பட்டுள்ளது. உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்திற்கு குரு பெயர்ச்சியாகி உள்ளது. ஸ்ரீ குரு பகவான் உங்கள் ராசியை பார்த்து பலப்படுத்துகிறார். எத்தகைய கிரகதோஷங்கள் இருப்பினும் குருவின் பார்வை உங்கள் ராசிக்கு கிடைக்கும் பொழுது நீங்கள் சுலபமாக மீண்டு விடுவீர்கள். எதிரிகள் அடங்கி போவார்கள். மனதில் ஒரு விதமான ஆன்மீக சிந்தனையும் தெளிவும் பிறக்கும். குழந்தைகளின் கல்வி, எதிர்காலம் பற்றிய குழப்பங்கள் நீங்கி அவர்களை அவர்கள் போக்கிலேயே அவர்கள் நல்ல நிலைக்கு வந்து விடுவார்கள் கன்னிராசி அன்பர்களின் குழந்தைகள். ராசிக்கு 3ஆம் இடத்தை குரு பார்க்கிறது. மன தளர்ச்சி நீங்கி மனதிற்கு உற்சாகம் உண்டாகும். எதையும் சாதிக்கலாம் என்ற உத்வேகம் இந்த ராசியினருக்கு இப்பொழுது ஏற்படும். 5ஆம் இடத்திற்கு குரு பார்வை உள்ளதால் குழந்தைகளின் கல்வி முன்னேற்றம் மனதிற்கு நிம்மதியை தரும். இந்த ராசி அன்பர்களுக்கு கோர்ட்டில் வழக்குகள் ஏதேனும் இருந்தால் தள்ளுபடியாகும் அல்லது நியாயமான தீர்ப்பு கிடைக்கும். இந்த ஆண்டு கன்னிராசி அன்பர்களுக்கு சொந்த வீடு அமையும் பாக்கியமும் உள்ளது. உத்தியோக தொழில்துறையினர் அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி செல்வர். சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு கிட்டும். பணிகளில் உற்சாகம் உண்டாகும். மாணவ மாணவியர்களுக்கு கல்வியில் ஈடுபாடு ஏற்படும். சோம்பல் மற்றும் மந்தத்தன்மை நீங்கி கடினமான பாடங்களை கூட மிக எளிதாக கிரகிக்கக்கூடிய ஆற்றல் உண்டாகும் இந்த கன்னிராசி மாணவ மாணவியருக்கு. கன்னிராசியில் பிறந்துள்ள அனைத்து தரப்பினருக்குமே நல்ல வாய்ப்புகள் வலிய வரும். இதனை சரியாக பயன்படுத்திக் கொள்வது உங்கள் பொறுப்பு. அவரவர் பிறந்த ஜாதகத்தில் தற்சமயம் நடக்கும் தசாபுத்திகள் மட்டும் வலுவாக இருந்தால் இப்பொழுது நடந்திருக்கும் இந்த குரு பெயர்ச்சி பொன்னான வாய்ப்புகளை உங்களுக்கு உருவாக்கி தரும். ராகு என்ற ஒரு கிரகம் மட்டும் சற்று அனுகூலம் இல்லாமல் இருப்பதால் ராகுவிற்கு உள்ள திருத்தலங்களில் ஏதேனும் ஒன்றுக்கு ஸ்ரீ ராகு பகவானை தரிசித்து வர வேண்டும். சந்தர்ப்பம் கிடைக்கும் பொழுது திருநாகேஸ்வரம், திருப்புறம் பயம், காளகஸ்தி போன்ற ஸ்தலங்களுக்கு சென்று வருவது இந்த ராசியினருக்கு மிகவும் நன்மை அளிக்கக்கூடிய நிலையாகும். துலாம் ராசி அன்பர்களுக்கு ஸ்ரீ குரு பகவான் 8ஆம் இடத்திற்கு மாறுகிறார். 8ஆம் இடத்தில் இருந்து உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தை பார்க்கிறார். வெளிநாட்டிற்கு வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு எளிதில் விசா கிடைக்கும் நேரம் இது துலாம் ராசியினருக்கு. உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்திற்கு அவரின் சுப பார்வை இருப்பதால் தடைபட்டிருந்த திருமணம் கைகூடி வருவது, கைக்கு வராமல் இருந்த பணம் வந்து சேர்வது உண்டாகும். பொதுவாக இந்த ராசியினருக்கு இந்த ஆண்டு முழுவதுமே வருமானத்திற்கு குறை இருக்காது. வீடு மாறுவது, பழைய வீட்டை புதுப்பிப்பது, உடம்பு சரியில்லாமல் இருந்த தாயாரின் உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுவது இந்த காலத்தில் உண்டாகும்.
ராகு கேதுவின் நிலை உங்களுக்கு சாதகமாக உள்ளது. உங்களில் சிலருக்கு தீர்த்த தல யாத்திரையும் கங்கா ஸ்நான பிராப்தியும் ஏற்படும். உங்களின் உத்தியோகம், தொழில் போன்றவற்றில் கவனமாக இருக்க வேண்டிய வருடம் இது. மனதிற்கு பிடிக்காத இடங்களுக்கு இடமாற்றம் ஏற்படும். புதிதாக வேலை தேடுபவர்களுக்கு சுமாரான வேலையே கிட்டும். அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். அடுத்த ஆண்டில் நிலைமை தலைகீழாக மாறி உங்களுக்கு நன்மை ஏற்படும். இந்த ஆண்டில் கருத்தரிக்கும் துலாம் ராசி பெண்களுக்கு குழந்தைகள், ஆண் குழந்தைகள் பிறக்கும். பிரசவம் சற்று கடுமையாக இருக்கலாம். அதனால் கர்ப்பிணி பெண்கள் முன்னெச்சரிக்கையோடு இருப்பது நல்லது. என்றாலும் உங்களின் ஜனனகால ஜாதகத்தில் உள்ள கிரக நிலையும் தசாபுத்தியும் சாதகமாக இருந்தால் நான் சொல்வது நல்ல விதமாக மாறிவிடும். எனவே கவலைப்பட வேண்டாம். இந்த ராசியினருக்கு அவ்வப்போது மனதில் இனம் புரியாத சஞ்சலங்கள் இருந்து கொண்டு இருக்கும். அதுபோன்ற நேரங்களில் ராம மந்திரத்தை ஜபிக்கவும். மாணவ மாணவியருக்கு கல்வியில் தடங்கள் எதுவும் ஏற்படாது. இந்த ராசியினர் அனைவருக்கும் எதிர்பாராத செலவுகள் குருவினால் ஏற்படும். எதிர்பாராத உதவிகள் ராகுவினால் ஏற்படும். பரிகாரமாக வியாழக்கிழமைகளில் அருகில் உள்ள திருக்கோயிலில் மாலை நேரத்தில் நெய் தீபம் சமர்ப்பித்து வாருங்கள். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்திற்கு ஸ்ரீ குரு பெயர்ச்சியாகிறார். திருமண வயதில் உள்ள ஆண் பெண் இருபாலருக்குமே இந்த ஆண்டில் திருமணம் கைகூடி வரும் என்பது சிறப்பு பலனாகும். ஏற்கனவே திருமணமாகி குழந்தை பாக்கியம் கிடைக்காமல் தள்ளி போன விருச்சிக ராசியினருக்கு நிச்சயமாக இந்த ஆண்டு புத்திர பிராப்தம் கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. அதுவும் சுகப்பிரசவமாக. உத்தியோகம் தொழில் செய்யும் அன்பர்களுக்கு லாபம் அதிகம். தீவிரமாக பணியாற்றி அதன் மூலம் உடல் நல பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் உங்கள் உடல் நலத்தை பேணி பாதுகாத்துக் கொள்வதோடு உங்கள் தாய் தந்தையரின் உடல் நலத்திலும் கவனமாக இருக்கும்படி கிரகங்கள் எச்சரிக்கை செய்கின்றன. குருவின் பார்வை உங்கள் ராசிக்கு உள்ளதால் எந்த பிரச்சனை ஏற்பட்டாலும் அதை சமாளிக்கக்கூடிய திறனையும் வாய்ப்பையும் குரு உங்களுக்கு அருள்வார். விருச்சிக ராசி அன்பர்கள் வெளிநாட்டு நண்பர்கள் உறவினர்கள் மூலம் சில நன்மைகள் உங்களுக்கு தேடி வரும். தொழில் வியாபாரத்தில் உள்ள அன்பர்கள் தங்கள் தொழிலை சிறு முதலீட்டில் அபிவிருத்தி செய்து கொள்ளலாம். அதே சமயம் புரோக்கர்களை நம்பி எந்த செயலிலும் இறங்க வேண்டாம். மாணவ மாணவியருக்கு கல்வியில் சிறந்த முன்னேற்றம் ஏற்படும். தவிர விளையாட்டு, பேச்சு போட்டி, மியூசிக்கல் போன்றவற்றில் ஈடுபடலாம். சில சமயங்களில் பாடப்புத்தகத்தை தொட்டவுடன் அசதியும் சோர்வும் ஏற்பட்டு நாளை படித்துக் கொள்ளலாம் என்று ஒத்திவைக்க தோன்றும். அவ்வாறு நிகழாமல் பார்த்து கொள்ளவும். பரிகாரமாக சனிக்கிழமைகளில் விரதம் இருந்து சனீஸ்வரருக்கு மாலை நேரத்தில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வரவும். தனுசு ராசி அன்பர்களுக்கு ருண ரோக சத்துருஸ்தானம் என்று அழைக்கப்படும் 6ஆம் இடத்திற்கு ஸ்ரீ குரு பகவான் பெயர்ச்சியாகிறார்.
குடும்பம், குழந்தைகள், பணம் கொடுக்கல் வாங்கல் போன்ற நிலைகளில் சற்று பின்னடைவு ஏற்படும். அவர் உங்களின் ராசிக்கு அதிபதி என்ற காரணத்தினால் எதுவும் கைமீறி போகாது என்பதுதான் நிஜம். அதே சமயம் வேலை தேடிக் கொண்டிருக்கும் தனுசு ராசி அன்பர்களுக்கு ஆறாம் இடத்து குருவால் நல்ல வேலை அமையும். தொழில் வியாபாரத்துறையினர் மட்டும் அதிக முதலீடுகளை அடுத்து வரும் ஒரு வருட காலத்திற்கு குறைத்துக் கொள்வது நல்லது. தனுசு ராசியில் பிறந்த பெரியோர்கள் உடல் நலனில் அக்கறை செலுத்த வேண்டும். நீரிழிவு, இரத்த கொதிப்பு போன்ற உபாதை உள்ளவர்கள் தவறாமல் இந்த ஒரு வருடத்திற்கு மருந்து எடுத்துக்கொள்ளவும். திருமண வயதில் உள்ள ஆண் பெண்களுக்கு சிறு சிறு தடைகள் ஏற்பட்டாலும் நல்ல வரன் அமைந்து திருமணம் கூடி வரும். குருவின் சுப பார்வை உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்திற்கும் 2ஆம் இடத்திற்கும் ஏற்படுவது குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கவிருப்பதை சுட்டிக்காட்டுகிறது. தனுசு ராசி அன்பர்களின் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் சமயங்களில் உங்கள் நெருங்கிய சொந்தங்களான அத்தை, சித்தி, நாத்தனார், மாமியார் போன்ற வீட்டு பெண்களின் கோப தாபங்கள் உங்களுக்கு மிகவும் மன உளைச்சலை இந்த ஆண்டு ஏற்படுத்தும். ஏனெனில் தனுசு ராசியினருக்கு குரு அனுகூலம் இல்லாமல் ஆறாம் இடத்தில் இருப்பதால் நம் வீட்டு பெண்கள் பெண்மணிகளால் நமக்கு பல மன சங்கடங்கள் உண்டாகும். மாணவ மாணவியருக்கு கல்வியில் எவ்வித தடங்களும் ஏற்படாது. செப்டம்பர், அக்டோபர் ஆகிய 2 மாதங்களில் மட்டும் கல்வியில் பெரிய பின்னடைவு ஏற்படும். அந்த மாதங்களில் மட்டும் இந்த ராசி மாணவ மாணவிகள் சற்று எச்சரிக்கையாக நடந்து கொள்ள வேண்டியது. தனுசு ராசியில் பிறந்த கலைத்துறையினருக்கு புதிய வாய்ப்புகளும் சமூகத்தில் அந்தஸ்து மரியாதை உயரும். இந்த ராசி அன்பர்களுக்கு பரிகாரமாக வியாழக்கிழமைகளில் பசுவுக்கு அகத்திக்கீரையும் வாழைப்பழமும் கொடுப்பதும், அருகில் உள்ள திருக்கோயில் ஒன்றில் நெய் தீபம் ஏற்றி வைப்பதும் அற்புதமான பரிகாரம் ஆகும். மகர ராசி அன்பர்களுக்கு கடந்த சில வருடங்களாக நடந்த ஏழரை சனியின் தாக்கம் பெருமளவில் குறைந்துவிட்ட இந்த நேரத்தில் ஸ்ரீ குரு பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானமான 5ஆம் இடத்திற்கு பெயர்ச்சியாகி இருப்பது ஒரு மிகச்சிறப்பான கிரக மாறுதல் ஆகும். துவண்டு போயிருந்த உங்கள் பொருளாதார நிலைமை புத்துயிர் பெறும். உங்கள் ராசிக்கு 9 மற்றும் 11ஆம் இடங்களுக்கு ஏற்படும் குருவின் பார்வையால் தொழில், வியாபாரம், வேலை மற்றும் வரவேண்டிய பணம் அனைத்தும் தங்கு தடையின்றி உங்கள் கைக்கு வந்து சேரும். உங்கள் ராசியை குரு பார்ப்பதால் ஆரோக்கியம் அபிவிருத்தியாகி உடலிலும் மனதிலும் புத்துணர்ச்சி ஏற்படும். உங்கள் இளைய சகோதர சகோதரிகளுக்கும் நன்மை நடக்கும். அது உங்கள் மனதுக்கு இதமாக இருக்கும். உங்கள் தகப்பனாரின் உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். தாயின் உடல் நலம் சற்று பின்னடைவை சந்திக்கும். கவனம் மிகவும் தேவை. மாணவ மாணவியர்களுக்கு கல்வியில் எந்த தடங்களும் ஏற்படாது. வெளிநாடு சென்று கல்வி பயில விரும்பும் மாணவ மாணவியருக்கு எளிதில் விசா கிடைப்பதோடு உதவித்தொகையும் கிடைக்கும்.
மகர ராசியில் பிறந்த பெண்களுக்கு திருமணம் கைகூடி வருவதும், புத்திர பாக்கியம் கிட்டுவதும், படித்த படிப்பிற்கு நல்ல வேலை கிடைப்பதும் சிறப்பு பலன்களாகும். வாக்குஸ்தானத்தில் சனி அளவுக்கு மீறிய பலத்தோடு இருப்பதால் யாருக்கும் வாக்குறுதி கொடுக்காதீர்கள். பேச்சில் மிகவும் நிதானமாக இருக்கவும். இதற்கு பரிகாரமாக சனிக்கிழமை மாலை நேரத்தில் சனீஸ்வரன் சன்னதியில் 5 நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வைக்கவும். சந்தர்ப்பம் கிடைத்தால் ஒரு முறை திருநள்ளாறு சென்று வரவும். கும்பராசி அன்பர்களுக்கு ஸ்ரீ குரு பகவான் 4ஆம் இடத்திற்கு பயிற்சியாகிறார். ஏழரை சனியில் ஜென்மச்சனி நடக்கும் சமயங்களில் மன உளைச்சல், வேலை, தொழில் பின்னடைவு, ஆரோக்கிய குறைவு, எளிதாக உங்களை பிறர் குறை கூறுவது, அவமானப்படுத்துவது போன்றவை நடக்கும். ஏனெனில் கும்பராசியினருக்கு தற்சமயம் ஜென்மச்சனி நடந்து கொண்டிருக்கிறது. 2025 ஏப்ரல் மாதம் வரை இந்த நிலைமை நீடிக்கின்றது. இந்த ஏப்ரல் மாதம் வரை பொதுவாக அனைத்து விஷயத்திலுமே இந்த ராசிக்காரர்கள் எச்சரிக்கையாக இருந்து கொள்ள வேண்டியது. எப்படித்தான் குரு பெயர்ச்சி நல்ல இடத்திற்கு வந்தாலும் நமது ராசியில் ஜென்மச்சனியாக சனி இருக்கும் பொழுது நாம் தொட்ட அனைத்துமே பழுதாகி போய்விடும். இந்த நேரத்தில் புதிய முயற்சிகள் எதுவும் வேண்டாம். சமய சஞ்சீவியாக ஆபத் பாந்தவனாக குருவின் கருணையான பார்வை மட்டும்தான் இப்பொழுது உங்களுக்கு பாதுகாப்பு கவசமாக இருக்கிறது. உங்கள் ராசிக்கு 8, 10, 12 ஆகிய இடங்களுக்கு குருவின் பார்வை கிடைக்க இருப்பது ஏழரை சனியால் ஏற்படும் பாதிப்புகள் பெருமளவு குறைந்துவிடும். இதை நீங்கள் அனுபவத்தில் உணர்வீர்கள். நாலாம் இட குருவினால் இட மாறுதல்கள் ஏற்படும். அந்த மாற்றத்தில் சுமாரான நன்மைகளே கிடைக்கும். குறிப்பாக வெளிநாடு செல்ல முயற்சிப்பவர்கள் குருவின் 8, 12ஆம் இட பார்வை மிகவும் உதவிகரமாக இருக்கிறது. கணவன் மனைவி இடையே அவ்வப்போது பிணக்குகள் ஏற்படும். ஒரு வருடத்திற்கு அனுசரித்து விட்டு கொடுத்து சென்று விடுங்கள். வாக்குஸ்தானத்தில் நிலை கொண்டுள்ள ராகுவினால் பிரச்சனை ஏற்படும். வாக்குவாதத்தில் ஈடுபட்டு பிரச்சனைகளை பெரிதாக்கி விட வேண்டாம். வீட்டிற்குள்ளும் வெளியேயும் கீழே விழுந்து அடிபடும் வாய்ப்பு உள்ளதால் எச்சரிக்கையாய் நடந்து கொள்ளவும். உங்கள் இருசக்கர வாகனத்தை இயக்கும் பொழுது மிகவும் ஜாக்கிரதையாக இருங்கள். இரவு நேரத்தில் தொலைதூர பயணங்கள் வேண்டாம் இந்த ஒரு வருடத்திற்கு. உடல் நலத்தை பற்றி கற்பனையான கவலைகள் வந்து வந்து போகும். முடிந்தவரை கட்டுப்படுத்துங்கள். மாணவ மாணவியர் வெளியில் கிடைக்கும் தரக்குறைவான உணவுகளை வாங்கி உண்ண வேண்டாம். உடல் நல பாதிப்பு ஏற்பட்டு அதன் காரணமாக தேர்வு எழுத முடியாமல் போகக்கூடிய வாய்ப்பு உள்ளது. சக மாணவ மாணவியரோடு எக்காரணம் கொண்டும் தர்க்கம் செய்ய வேண்டாம். அது உங்கள் மனநிலையை கடுமையாக பாதிக்கும். பரிகாரமாக ஒரு வருட காலத்திற்கு அருகில் உள்ள திருக்கோயில் ஒன்றில் வியாழன், சனி ஆகிய இரு கிழமைகளிலும் நெய் தீபம் ஏற்றி வைத்து தரிசனம் செய்து வரவும். மீனராசி அன்பர்களுக்கு ஸ்ரீ குரு பகவான் திருதீய ஸ்தானமான 3ஆம் இடத்திற்கு பெயர்ச்சியாகிறார்.
ஜென்ம ராசியில் ராகுவும் விரயஸ்தானத்தில் சனியும் சஞ்சரிக்கும் இந்த நேரத்தில் குருவும் சற்று அனுகூலமில்லாத இடத்திற்கு வருகிறார். கைப்பணம் அத்தனையும் கரையும். நம்பியவர்களால் ஏமாற்றமே மிஞ்சும். திருமண முயற்சியில் தடை ஏற்படுவதோடு இல்லாமல் குற்றம் குறையான பேச்சுக்களும் நடக்கும். என்றாலும் குருவின் 7ஆம் இட, 9ஆம் இட, 11ஆம் இட பார்வைகளால் வரும் துன்பங்கள் அனைத்தும் வந்த வேகத்திலேயே விலகிவிடும். உத்தியோகம், வேலை, தொழில்துறையினர் அனைவருக்குமே இது ஒரு இக்கட்டான தருணம்தான். போட்டிகளை சமாளிப்பதில் சிரமம் ஏற்படும். தொழில் வேலையை தக்க வைத்துக் கொள்வதற்கு சற்று போராட வேண்டி வரும். கடன்கள் கொடுப்பது, வாங்குவது போன்றவற்றில் இந்த ஓராண்டிற்கு மிகுந்த கவனம் தேவை. திருமண முயற்சிகளில் தடங்கள் ஏற்பட்டு பின்பு விவாகம் நல்ல விதமாக நடக்கும். கணவன் அல்லது மனைவியின் உடல் நலத்தில் முன்னேற்றம் ஏற்படும். வெளிநாட்டு நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் மூலம் நன்மைகள் ஏற்படும். மாணவ மாணவியருக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். போட்டித் தேர்வுகளில் வெற்றி கிட்டும். வெளிநாடு சென்று உயர்கல்வி கற்கும் முயற்சியில் உள்ளோருக்கு விசா எளிதில் கிட்டும். என்றாலும் மாணவ மாணவிகள் உடல் நலத்தில் அக்கறையுடன் இருக்கவும். பொதுவாக மீன ராசியினருக்கு அனுகூலமில்லாத பலன்களை கூற வேண்டி இருக்கிறது. என்றாலும் இது ஜோதிடத்தில் ஒரு பகுதியான கோச்சார நிலை மட்டும். உங்கள் ஜனனகால கிரக நிலைகள், தற்சமயம் நடக்கும் வலுவான தசாபுத்திகள் நல்ல விதமாக இருக்கும் பட்சத்தில் கெடுபலன்கள் எதையும் நீங்கள் உணர மாட்டீர்கள். மனக்கவலை அடைய வேண்டாம். தினசரி வீட்டில் மாலை நேரத்தில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுங்கள். அதில் சிறிது பச்சை கற்பூரத்தை தூள் செய்து எண்ணெயோடு கலந்து விடுங்கள். எந்த தீமையும் உங்கள் வீட்டிற்குள் அண்டாது. நன்றி.